ஜெய்சனா,
என்னம்மா?
இது அம்மாவுக்கு ஒரு அப்பளம் கொஞ்சம் பொரிச்சு குடுறாம்மா சாப்பிட்றதுக்கு.
சரிம்மா. ஐயோ, ஃபோன் வேற வருதே. சரி சரி, இப்போதைக்கு போவோம். என்ன கருகிற வாடை வருது? ஐயோ, என்ன இப்படி கருகி போச்சு? அம்மாவுக்கு தெரிஞ்ச கொல்ல போறாங்க. ஐயோ, என்ன இந்த கோலத்துல இருக்கு? ஐயோ,
என்னது ஒரே கருகுன வாடையா வருது? ஏய், என்ன இந்த நேரத்துல நேரத்துக்கு ஒரே புகை மூட்டமா இருக்கு. சனா, ஜெய்சனா, என்ன பம்மிக்கிட்டு நிக்கிறியே? என்னப்பா என்ன நடந்துச்சுங்க?
வராதீங்கம்மா.
இல்லப்பா, ஒரே வீடு ஃபுல்லா ஒரே புகை மூட்டம். அப்பளம் ஒண்ணுதானே உன்னை நான் பொறிக்க சொன்னேன்ப்பா. இதுக்கு எதுக்கு இப்படி நிக்கிற? ஃபயர் சர்வீஸ் நிக்கிற மாதிரி இப்படி நிக்கிற என்ன? என்னம்மா? சரி, அந்த அப்பளத்தையாவது எடுத்துட்டு வா. என்ன கோலத்துல இருக்குன்னு பாப்போம், எடுத்துட்டு வா.
ஐயோ,
நீ தான் பொரிச்சியாப்பா?
ஆமாம்மா.
ரொம்ப ஆசையா கேட்டியப்பா, அப்பளம் பொரிக்கிறேம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு. அதனாலதானே அம்மா உன்கிட்ட கொடுத்தேன். சந்தோஷம். அப்பளம் ஆசையா கேட்டேம்மா. லே அப்ப அதான் அந்த கருகுன அப்பளத்தை யாராவது சாப்பிடுவாங்களா? லேசா வாயில போட்டு வாய் பூரா கசப்பு. இப்படியா பண்ணுவா அந்த பிள்ளை? ஆ, இது பிள்ளையா?
அம்மா,
சொல்லுமா.
கோவமா இருக்கீங்களா?
இல்லைம்மா, சந்தோஷமா இருக்கேன்.
தெரியாம பண்ணிட்டேம்மா. டீ வேணா போட்டு தரவா?
அம்மா தாயே, செஞ்ச வரைக்கும் போதும். நீங்க தான் லிட்டில் பிரின்சஸா? டாக்டர் லிட்டில் பிரின்சஸ்ன்னு சொல்லி இப்போ ஸ்டைலா தெரியுதுகளே, அந்த கோஷ்டியா நீங்க?
அது dad's little princess.
என்னது?
Dad's little princess.
ஓ, நீங்களாம் அந்த கோஷ்டிகளா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.